Hello guys, க்ரியேட்டிவாக புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறவங்களை ஜீனியஸ்னு சொல்லுவோம். நீங்கள் ஜீனியஸாக இல்லையான்னு தெரிஞ்சுக்க நான் சொல்ல போகிற அறிகுறிகளில் உங்களுக்கு எத்தனை அறிகுறிகள் மேட்ச் ஆகுதுன்னு கவுண்ட் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்ததும் உங்களுக்கு எத்தனை மேட்ச் ஆகியிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் ஜீனியஸ் இருக்காங்கன்னு மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. Number 1, like to remain silent. Genius people மற்றவங்களுக்கு ஷையாகவும் ஒர்த்லெஸ்ஸாகவும் தெரிவாங்களாம். ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட மீட் பண்ணி அதிகமாக பேச மாட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பேசிக்கிட்டே இருக்கிறதுனால எந்த யூஸும் இல்லை, அவங்க லைஃப்பில் எந்த ஒரு வேல்யூமே ஆட் ஆகாதுன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் ஜீனியஸாக இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட அதிகமாக பேச மாட்டீங்க, உங்கள் ஒர்க்குக்கு தான் இம்பார்ட்டன்ட் தருவீங்க. ஸ்டடி ரீசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, யார் ஒருத்தவங்க சைலண்ட்டாக இருக்காங்களோ அவங்க மைண்ட் ஷார்ப்பாகவும் ஃபோக்கஸாகவும் இருக்குமா. Number 2, never accept failure. Elon Musk ஒரு ஜீனியஸ். அவர் ஃபேஸ் ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு விட்ட 3 ராக்கெட்டுமே ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அப்போ எலான் மஸ்க்கு ஒரு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணாங்க. அதில் எலான் மஸ்க்கு என்ன கேட்டாங்கன்னா, இதோட நீங்கள் கிவ் அப் பண்ணிடுவீங்களான்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, கிவ் அப் பண்ண மாட்டேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் விட்ட ராக்கெட் சக்ஸஸ் ஆகுச்சு. இன்னும் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிட்ருக்காரு. ஜீனியஸ் பீப்புளுக்கு முக்கியமான அறிகுறி இதுதான், அவங்க ஃபெயிலியர் ஆனாலும் கிவ் அப் பண்ண மாட்டாங்க. Number 3, control your self. நீங்கள் ஸ்கூல் காலேஜுன்னு என்ன வேணாலும் படிச்சுட்டு இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு க்ரஷ் இருக்கும். இப்போ உங்களுக்கு இம்பார்ட்டண்டான ஒர்க் இருக்குது, அப்போன்னு பார்த்து உங்கள் க்ரஷ்ஷு வந்து மீட் பண்ணணும்னு கூப்பிட்றாங்க. இப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? உங்கள் க்ரஷ்ஷை பார்க்க போவீங்களா, இல்லை உங்களுடைய இம்பார்ட்டண்டான ஒர்க்கை பார்ப்பீங்களா? மோஸ்ட் ஆஃப் the people அவங்களுடைய க்ரஷ்ஷை தான் பார்க்க போவாங்க. இதுவே ஜீனியஸாக இருந்தாங்கன்னா அவங்களுடைய இம்பார்ட்டண்டான ஒர்க்கை தான் பார்ப்பாங்க. ஜீனியஸ் பீப்புளை மற்றவங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவங்க மைண்டை அவங்க கண்ட்ரோலில் வச்சுப்பாங்க. Number 4, habit of nail biting. உங்களுக்கு நகம் கடிக்கிற பழக்கம் இருக்கா? அப்போ நீங்களும் ஒரு ஜீனியஸ் தான். என்னதான் இது ஒரு தப்பான ஹேபிட்டுன்னு சொன்னாலும் இதுவும் ஜீனியஸோட சைனுன்னு சொல்கிறாங்க. நகம் கடிக்காதவங்களை விட நகம் கடிக்கிறவங்களோட IQ level அதிகமாக இருக்குமா. IQ score 140 வந்து 250 பீப்புளில் ஒருத்தவங்களுக்கு இருக்குமா. IQ score 180 வந்து 2 மில்லியன் பீப்புளில் ஒருத்தவங்களுக்கு இருக்குமா.
Number 5, reading books. Genius பீப்புளுக்கு இருக்கிற காமனான ஹேபிட் புக் ரீட் பண்ணுறது. ஒவ்வொரு புக்கும் படிக்கும்போது ஒவ்வொருத்தவங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை தெரிஞ்சுக்கலாம். இதனால் ப்ராப்ளம் சால்விங், பெட்டர் டெசிஷன் எடுக்கிறதுல ஜீனியஸ் டேலண்ட்டாக இருப்பாங்க. இதுவே புக் படிக்காதவங்க அவங்க லைஃப்பில் நடந்த ஓன் எக்ஸ்பீரியன்ஸை மட்டும்தான் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. Number 6, enjoy your own company. நீங்கள் தனிமையை விரும்புவீங்களா? அப்போ நீங்களும் ஒரு ஜீனியஸ் தான். உங்களுக்கு ஹை இன்டெலிஜென்ட் இருக்கும். தனிமையில் அவங்க கூட நிறைய டைமாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா அவங்களுடைய ட்ரீம்ஸ் கோலை பற்றி ஆழ்ந்து யோசிக்கிறதுனால பெட்டர் ஐடியாஸ் கிடைக்குமா. Number 7, listen more than talk. யார் ஒருத்தவங்க அதிகமாக லிசன் பண்ணுறாங்களோ அவங்கள ஜீனியஸ்ன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு லிசனிங் பவர் அதிகமாக இருக்குமா. எல்லா விஷயங்களையும் ரொம்பவே குயிக்காக லேர்ன் பண்ணிப்பாங்களாம். நான் சொன்ன அறிகுறிகளில் உங்களுக்கு எத்தனை அறிகுறிகள் மேட்ச் ஆகியிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.